வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம் அன்பிற்கினியாள் மீண்டும் உங்களை சந்திக்க வந்துவிட்டாள். என்ன நண்பர்களே, சென்ற பகுதிகளெல்லாம் மிகவும் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போதாங்க அடுத்த பகுதி ரிலீஸ் ஆகும்போது உங்களுக்கு படிக்க வசதியாக இருக்கும். சரி நண்பர்களே, இப்போ பகுதி 28 கதைக்குள் செல்வோமா? சத்யன் சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்து விட்டு கிளம்பினான். மது முடியை சீவி பின்னால் போட்டுக்கொண்டு ஹாரியிடம், ஜாக்கி வீடு எங்கே இருக்கு கண்ணா? அவனுக்கும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு போய் கொடுக்கலாம்ல, நான் சமைச்ச சாப்பாடு நல்லா இருக்குன்னு அன்னைக்கே நல்லா சாப்பிட்டான் என்று கேட்டாள். அவன் நம்ம வீட்டில் தான் பேபி இருப்பான், அவனுக்கு சிட்டியில் வீடு இருக்கு, இருந்தாலும் அதிக நாள் என்னோட தான் இருப்பான். ஓ அப்ப சரி, அவனுக்கும் கொஞ்சம் பொங்கல் பார்சல் பண்ணிடுவோம் என்று எடுத்துக்கொண்டவள் கிளம்பிவிட்டாள் ஹாரியின் வீட்டுக்கு. செக்யூரிட்டி கதவை திறந்ததும் உள்ளே நுழைந்த காரிலிருந்து ஹாரியின் வீட்டை பார்த்த மது, வீடுன்னு சொன்னான், பங்களாவல்ல இருக்கு என்று அசந்து போய் காருக்குள்ளேயே உட்கார்ந்திருந்தாள். ஹாரி இறங்கியவன் மதுவின் புறம் சென்று காரின் கதவை திறந்து அவளுக்கு welcome home baby என்று கையை கொடுத்தான். அனிச்சையாக அவளின் கையை அவனிடம் கொடுத்து கொண்டே இறங்கினாள். அந்த நேரம் அவர்களுக்கு அருகில் இன்னொரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து காரை ஓட்டிக்கொண்டு வந்தவள் இறங்கினாள். அவளை பார்த்து திரும்பவும் அசந்து போனாள் மது. காரிலிருந்து வந்தவள் நேராக ஹாரியிடம் வந்து ஹாய் மேட் என்று சொல்லி மென்மையாக அணைத்தாள். ஹாரியும் திரும்ப அவளை ஹக் செய்தவன், என்ன கேபி, சண்டே வீட்டுக்கு வந்திருக்க என்றான். அந்த கேபி என்பவள் பிளாக் கலரில் ஸ்லீவ்லெஸ் we நெக்குடன் முட்டி வரையிலான இறுக்கி பிடித்த உடை அணிந்திருந்தாள். மது அவளை வாயை பிளந்து பார்க்க காரணம், அவள் ஹாரிக்கு கிட்டத்தட்ட சமமான உயரத்தில் இருந்தாள். 2 அல்லது 3 இன்ச் குறைவாக இருப்பாள். உயரத்திற்கு கரெக்டான உடல்வாகில் தோல்வரை புரண்ட ஸ்ட்ரெயிட் கூந்தலுடன் மிக அழகாக இருந்தாள். ஏன் மேன், நான் உன் வீட்டுக்கு வரக்கூடாதா என்றவள் பக்கத்தில் இருந்த மதுவை பிரமிப்பாக பார்த்து, யார் இந்த ஏஞ்சல் ஹாரி என்று கேட்டாள். அவளுக்கு இவ மதுமிதா ஃப்ரம் இந்தியா என்றவன் மதுவிடம், ஹனி இவ கேப்ரில்லா ஃப்ரம் இத்தாலி என்று அறிமுகப்படுத்தினான். மது அவளிடம் கையை நீட்டுவதற்குள் கேபி ஹாய் பேபி என்று அவளை மென்மையாக அணைத்திருந்தாள். அவள் விலகியவுடன் மது, என்ன உங்களுக்கும் நான் பேபியா என்றவள் சிறிது இடைவெளி விட்டு, அப்புறம் இதை நான் சொல்லியே ஆகணும், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க என்றாள். ஹஹா, பாத்தியா, நீ பேபி மாதிரி தான் பேசுகிற. எந்த பொண்ணாவது இன்னொரு பொண்ணை பார்த்தா அழகா இருக்கீங்க என்று சொல்வாளா? நீயும் ரொம்ப அழகா இருக்க. முக்கியமாக உன் காஸ்டியூம் வெரி கியூட் பேபி. அப்புறம் இது ஒரிஜினலா என்று மது முன்னால் போட்டிருந்த பின்னலை காட்டி கேட்டாள். அதற்கு மது, 100% ஒரிஜினல், தாய் மீனாட்சியால் வளர்க்கப்பட்டது என்று கூறினாள். அவள் கன்னத்தை மிருதுவாக தட்டிய கேபி இருவரையும் சிரிப்புடன் பார்த்திருந்த ஹாரியிடம், நான் முக்கியமா பேச வேண்டியிருக்கு மேட், உன்கிட்ட ஃபேக்டரி விஷயமா என்றாள். சரி வா, உள்ள போய் பேசலாம் என்றவன் மதுவிடம் கம் பேபி என்று அழைத்து கொண்டு உள்ளே சென்றான். கேபி அவள் காரிடம் சென்றாள். ஹாரியும் மதுவும் உள்ளே சென்றதும் வீட்டை சுற்றி ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தவளை பார்த்தவன் ஜானுக்கு ஃபோன் பண்ணி அழைத்தான். மாடியிலிருந்து வந்த ஜான் மதுவை பார்த்து சந்தோஷமானவன், வாங்க மதுமிதா மேடம் என்றான். ஹாரி ஜானிடம், கேபி வந்திருக்கா, நீ மதுட்ட பேசிட்டு, நான் அவள்கிட்ட பேசிட்டு வரேன் என்றான். அதற்குள் கேபி சில ஃபைல்களை அள்ளி வந்தாள். ஜானிடம் ஹாய் சொன்னவளை ஜானும் வா கேபி என்று அழைத்தான். ஹாரி மதுவின் கன்னத்தில் தட்டி, சாரி பேபி, நான் எதிர்பார்க்கல இப்படி வேலை வரும்னு, நீ ஜானோட பேசிட்டு நான் வந்துடுறேன் என்று சொல்லியபடி மாடியில் இருக்கும் அவன் அலுவலக அறைக்கு படியேறியவனை ஆச்சரியமாக பார்த்தபடி பின்னே சென்றாள் கேபி. கேபியை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த மதுவை பார்த்து, என்ன கோலா அப்படி பார்க்குற என்று கேட்டான். எங்க ஊர் ஹீரோயின் அனுஷ்கா மாதிரி உயரமா அழகா இருக்காங்க, அதான் பார்த்தேன். சரி ஜாக்கி, உனக்கு சாப்பாடு எடுத்து வந்தேன், சாப்பிட்றியா என்று கேட்டாள். நீ சமைச்சதா? குடு கோலா, சாப்பிடலாம். இப்பதான் சாப்பிட ஏதாவது ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தேன். ஏன் வீட்டில் சமைக்க மாட்டீங்களா என்று அவனுக்கு அவள் பேக்கிலிருந்து டிஃபன் பாக்ஸை எடுத்து கொடுத்தாள். இன்னைக்கு சண்டே இல்லை, அதான் மியா வரல. அவங்க இருந்தால் கேட்டதை சமைச்சு கொடுப்பாங்க. பீஸா, பாஸ்தா, கான்டினென்டல், சைனீஸ்னு நிறையா வெரைட்டிஸ் செய்வாங்க. மியா தான் இங்கே கேர்டேக்கர். சண்டேங்கிறதால எல்லா ஒர்க்கர்ஸ்க்கும் இன்னைக்கு லீவு என்று சாப்பிட்டு கொண்டே பேசிக்கொண்டிருந்தான். சரி, அந்த கேபி யாரு? ஹாரி அவங்க இத்தாலின்னு சொன்னான். ஆமாம், கேபிக்கு இத்தாலி தான் நேட்டிவ். ஆனால் ஸ்கூல் டேஸ்லேயே இங்கே வந்துட்டா. எங்கள் school and classmate. But higher studies நான் ஹாரியெல்லாம் IT field. கேபிக்கு மெஷின் மேலே பயங்கர இன்ட்ரெஸ்ட், அதான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க போயிட்டா. இப்போ ஹாரியோட கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரியில் முக்கியமான பொறுப்பில் இருக்கா என்று சொல்லிவிட்டு சிறிது இடைவெளி விட்டவன், கேபிக்கு மெஷின் மேலே மட்டும் இல்லை, கோலா, ஹாரி மேலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் என்றவனை ஆச்சரியமாக பார்த்தான் மது. அதற்குள் ஜான் சாப்பிட்டு முடித்துவிட்டு தொடர்ந்தான். என்ன பார்க்குற? இன்னைக்கு நேத்து இல்லை, கிட்டத்தட்ட 7-8 வருஷமா அவன் மேலே லவ் அவளுக்கு. மற்ற பொண்ணுங்க கூட டேட்டிங்காவது ட்ரை பண்ணவன் இவளை அந்த மாதிரி யோசிக்கவே முடியலன்னு ஒரு கோடு போட்டு நிறுத்திட்டான். நான் ஒரு 2 வருஷம் முன்னாடி கூட சொன்னேன், இப்படி தனியாகவே இருக்கிறதுக்கு அவளோட ஒரே வீட்லேயே இருந்து பாரேன், கொஞ்ச நாளில் பிடிக்க ஆரம்பிச்சுடுன்னு சொல்லி பார்த்தேன். ஹாரி பிடிவாதமாக அவள் ஃப்ரெண்டு மட்டும்தான், அதுக்கு மேலே அவளை யோசிக்க முடியாதுன்னு சொல்லிட்டான். கேபியும் பிடிவாதமாக வேற யாரையும் எனக்கு பிடிக்கலன்னு சிங்கிளாக தான் இருக்கா இன்னமும் என்று அவன் சொல்லி கொண்டிருக்கும் போது கேப்ரில்லா மேலிருந்து கீழே வேகமாக இறங்கி வந்தாள். வந்தவள் இவர்களிடம், சாரி கைஸ், உங்களை இன்னொரு நாள் பார்க்கிறேன், பை என்று அவர்களிடம் நில்லாமல் சென்று விட்டாள். அவளை ஆச்சரியமாக பார்த்த மதுவிடம், நீ யாருன்னு அவகிட்ட ஹாரி சொல்லியிருப்பான், அதான் அப்படி போறான்னு நினைக்கிறேன் என்றான். அதற்கு மது, ஆனா ஹாரி பக்கத்துல பார்க்கும்போது அவனுக்கு மேட்சா இருக்காங்கல்ல என்று கேபி சென்ற வழியை பார்த்தாள். அதற்கு ஜான், என்ன கோலா பொறாமையா என்றான். வேகமாக இல்லை என்று மண்டையை ஆட்டியவள் பின்பு மெல்லிய குரலில் லைட்டா என்றவள் தலையை தட்டி சிரித்தவன், அதற்கு தேவையே இல்லை கோலா, இப்பதான் அவனுக்கு மது பைத்தியம் பிடிச்சிருக்கே. முன்னெல்லாம் எனக்கு ஆச்சரியமா இருக்கும், இவன் என்னதான் எதிர்பார்க்குறான் பொண்ணுங்க கிட்டன்னு. ஆனா உன்னை பார்த்தப்புறம் எனக்குமே இவன் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குன்னு தோணுது என்றவனை புரியாமல் பார்த்தாள் மது. ஆமா கோலா, நான் இதுவரை ஒரு 3-4 கேர்ள் ஃப்ரெண்ட் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்து பிரேக்கப் பண்ணியிருக்கேன். எல்லார்கிட்டையும் ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி தான் இருந்திருக்கு. யார் மேலேயும் ஒரு அன்பு அக்கறை எனக்கும் இருந்ததில்லை, அவங்களுக்கும் இருந்ததில்லை. இப்போ உன்னை பார்க்கும்போது தான் லைஃப்பில் எது கடைசி வரை தேவைங்கிறது புரியுது. நீ ஒரு அன்பான அழகான ஏஞ்சல். உனக்கு உன்னை சுற்றி இருக்கிறவங்கள நேசிக்க தெரியுது, எல்லார் மேலேயும் அக்கறை காட்ட தெரியுது, எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்க தெரியுது. ஹாரி உன் மேலே பைத்தியமாக இருக்கான்னா அதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அப்பொழுதும் அவனை ஆச்சரியமாக பார்த்தவள், ஒரு சக்கரை பொங்கலும் வடையும் கொடுத்ததுக்காகவா நீ இவ்வளோ நேரம் தம் கட்டி பேசுகிற ஜாக்கி? ஹஹா கோலா, நீ இருக்கியே சரியான குறும்புக்காரி என்று சொல்லி சிரித்தவன், வா உனக்கு வீட்டை சுத்தி காட்டுறேன் என்று அழைத்து போனான். கீழே உள்ளே என்ட்ரி ஆனதும் பெரிய லிவிங் ஹால், பக்கத்தில் பெரிய டைனிங் டேபிளுடன் கூடிய டைனிங் ஏரியா, அதற்கு பின்புறம் பெரிய ஓப்பன் கிச்சன் இருந்தது. உள்ளேயே லிஃப்ட் லிவிங் ஏரியாவிலிருந்து கார்டனுக்கு போக பெரிய கண்ணாடி டோர் இருந்தது. கிரவுண்ட் ஃப்ளோரில் 4 ரூம் இருந்தது. ஒரு ரூம் மட்டும் சகல வசதிகளுடன் living area, hall, attach bathroom, TV, fridge, oven என்று அனைத்தும் கொண்ட ஸ்டுடியோ ரூமாக இருந்தது. அதில்தான் ஜான் இருந்தான். மற்ற ரூம்கள் அட்டாச் பாத்ரூம் கொண்ட நார்மல் பெட்ரூம்கள் தான். அதை பார்த்து கொண்டிருக்கும் போதே ஹாரி தேடி வந்து விட்டான். அவன் வந்தவுடன், நீ அழைச்சிட்டு போய் மேலே காட்டு ஹாரி, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன் என்று ஜான் அவனிடம் ரூமிற்கு சென்றான்.
ஹாரி மதுவை அழைத்து கொண்டு லிப்டில் மாடி ஏறினான். சாரி பேபி, திடீர் ஒர்க்கு நான் எதிர்பார்க்கல. பரவாயில்ல கண்ணா. அதற்கு மேலே சென்றால் அங்குதான் ஹாரியின் உலகம் பறந்து விரிந்திருந்தது. அவனுடைய ஜிம், அதிகமான கணினி புத்தகங்கள் கொண்ட லைப்ரரி, அலுவலக அறை, பார் இவை அனைத்தும் ஹாரியின் படுக்கை அறையை சுற்றி அமைந்திருந்தன. படுக்கை அறையில் பெரிய size grey colour emperor work bed, dark ப்ளூவில் bed spread, grey கலரில் தரையில் கார்பெட், சுற்றி சோஃபா செட்டில் மினி டைனிங் டேபிள், fridge அனைத்துமே இருந்தது. ஹாரியின் படுக்கை அறை மட்டும் மதுவின் வீட்டை விட பெரியதாக இருந்தது. அதனோட அட்டாச்மெண்ட்டாக ட்ரெஸ்ஸிங் ரூம், அதை தாண்டி ரவுண்ட் சைஸ் ஜக்கூசியுடன் கூடிய குளியலறையும் இருந்தது. எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த மதுவை அழைத்து கொண்டு ஹாரி படுக்கை அறையில் இருந்த ஒரு கதவை திறந்து உள்ளே அழைத்து போனான். அதற்கு படிக்கட்டுகள் கீழே சென்றன. அங்கும் ஒரு பெரிய அறை இருட்டாக இருந்தது. நடுவில் பெட் இருந்தது. அரையிருளில் தெரிந்தது. லைட்டை போட்டான் ஹாரி. பிரமித்து போனாள் மது. ஏனென்றால் அறையை சுற்றிலும் மதுவின் ஓவியங்கள். முதன் முதலில் ட்ரெயினில் பார்த்த மது, இன்னொரு நாள் கோயிலில் பார்த்த மது, கண்ணில் அழகாக அபிநயம் பிடிக்கும் மது, பார்க்கில் நனைந்த உடையுடன் மது, இதழில் நீர்த்துளிகள் இருக்கும் மது, உதட்டை சுழிக்கும் மது, தலையை சாய்த்து கண்களை சுருக்கும் மது, கண்ணில் குறும்பு தெரிய சிரிக்கும் மது, அலுவலகத்தில் காதல் சொல்லி அழும் முகத்தில் நெற்றியில் கிரீன் கலர் பொட்டுடன் கூறிய மது, கண்ணை மூடி மயங்கி நிற்கும் முகத்துடன் மது, முறைக்கும் மது, சிரிக்கும் மது, இப்படி அறை முழுக்க பென்சில் கோட்டோவியமாக வரைந்த மதுவின் முகங்கள். என்ன கண்ணா இது என்று அதிசயித்து போய் கேட்டவளை பார்த்து சிரித்துக்கொண்டே, முன்ன இந்த ரூமை என்னோட அஃபிஷியல் லாக்கர் ரூமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ பர்சனல் லாக்கராக யூஸ் பண்ணுறேன் பேபி என்று நெஞ்சை தொட்டு காட்டியவன் தொடர்ந்து, நீ என் பக்கத்தில் இல்லாதப்போ இந்த ரூம் வந்தேன்னா உன் கூடவே இருக்கிற ஃபீல் வரும் பேபி என்றவனிடம், நான் உன் பக்கத்தில் இல்லை, நீ இந்த ரூம்லேயும் இல்லை, அப்போ என்ன பண்ணுவ கண்ணா என்று கலங்கிய குரலில் கேட்டவளை அழுத்தமாக பார்த்தவன் அணிந்திருந்த டிஷர்ட்டை கழட்டி அவன் இடது நெஞ்சை காட்டினான். உறைந்து போனாள் மது. நெற்றிக்கண்களில் சுருள் சுருளாக முடி தொங்கிக் கொண்டிருக்க உதட்டு மச்சத்துடன் நீண்ட கூந்தலுடன் கூடிய மதுவின் முகத்தை டாட்டுவாக நெஞ்சில் குத்தியிருந்தான் ஹாரி. நீண்ட கேவலுடன் போய் ஹாரியின் கட்டிக்கொண்டாள் மது. டாட்டு மேலே அடித்தாள் அழுது கொண்டே. ஏன் இப்படி பண்ண, லூசாடா நீ என்று கேட்டுக்கொண்டே தேம்பி தேம்பி அழுதாள். அவள் கண்களை தடுத்தவன், அங்க அடிக்காத பேபி, அங்க என் பேபி இருக்கா பாரு, அவளுக்கு வலிக்கும் என்று சொன்னவனை நிமிர்ந்து பார்த்தவள் வேகமாக அவன் முகம் முழுவதும் முத்தத்தை பதித்தாள். இறுதியாக அவன் நெஞ்சிலும் முத்தத்தை பதித்துவிட்டு அழுதாள்.
நான் என்ன பண்ணேன் உனக்கு, ஏண்டா இப்படி லவ் பண்ற என்ன என்று அழுதவளை நிமிர்த்தியவன், ச்சே பேபி, என்ன பேபி நீ சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா இப்படி அலற என்று கண்களை துடைத்து விட்டான். எப்படி சந்தோஷப்படுறது, எவ்வளோ வலிச்சிருக்கும், ஏன் இப்படி முட்டாள்தனம் பண்ண? என்ன என் பேபி என் கூடவே எப்பொழுதும் இருக்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனமா? உண்மையா சொல்லணும்னா எனக்கும் டேட்டு குத்துறது பிடிக்காது. ஆனால் என் பேபி என் கூடவே இருப்பான்னா என்ன வேணாலும் பண்ணுவேன். எனக்கு உன் கூடவே இருக்கணும், நீ இப்படி என் கைக்குள்ளேயே இருக்கணும்னு எனக்கு பேராசை. அது முடியாது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ கிளம்பிடுவ, அப்போ என்ன பண்ணுறது? அதுவும் நான் டேட்டு போட்டது என்னைக்கு தெரியுமா? நீ என்னை கேவலமாக திட்டி உன் வீட்டை விட்டு அனுப்புனியே அன்னைக்கு தான். அப்போ என் மனசில் இருந்த வலிக்கு இந்த டேட்டு வலியெல்லாம் பெருசாக தெரியல பேபி. சாரி கண்ணா என்றவள் அவன் டேட்டு மேலே உதட்டை பதித்தாள். இது அநியாயம் பேபி, உனக்கே முத்தத்தை கொடுத்துக்கிற என்றவனிடம் வேறு எங்க வேணும் என் கண்ணனுக்கு என்று மையலாக கேட்டாள். அவளை பார்த்து மயங்கியவாறே தன் உதட்டை தொட்டு காட்டினான். முதலில் வெட்கத்தில் விழியை தாழ்த்தியவள் பிறகு அவளையே பார்த்து கொண்டிருந்த ஹாரியின் கண்களை ஒரு கையால் மூடி கால்களை மெதுவாக எக்கி அவன் உதட்டில் மெதுவாக தன் உதட்டை உற்றி எடுத்தவள் வெட்கம் தாங்காமல் அவன் மார்பிலே ஒளிந்து கொண்டாள். அவளை பார்த்து சிரித்தவன் அவள் முகத்தை நிமிர்த்தி, என்ன பேபி பண்ண இப்போ என்று கேட்டான். ச்ச போடா என்று வெட்கமாக விழிகளை தாழ்த்தியவளை பார்த்து அதற்கு மேல் தாங்கிக் கொள்ள முடியாமல் வேகமாக அவன் முகம் முழுவதும் முத்திரையை பதித்தவன் உதடுகளில் வந்து இளைப்பாறினான். அவன் கைகள் அவள் இடுப்பில் தாவணிக்குள் நுழைந்ததும் மது குழைந்து போய் அவன் மேலேயே சரிந்தாள். ஹாரி உதட்டை பிரித்துவிட்டு பார்த்தால் மது ஆடையெல்லாம் நெகிழ்ந்து அவன் கைகளில் குழைந்து கிடந்தாள். அதை பார்த்தவனுக்கு உணர்ச்சிகள் கொந்தளித்தாலும் அதை அடக்கிக் கொண்டு சிறு புன்னகையுடன் அவளை நிமிர்த்தி நெற்றியில் அழுந்த இதழ் பதித்தான். அந்த அழுத்தத்தில் விழிகள் திறந்து ஒன்றும் புரியாமல் பார்த்தவளிடம் கன்னத்தை தட்டி, ஒன்றும் இல்லை பேபி, வா மேலே போலாம் என்று நெகிழ்ந்திருந்த அவள் ஆடைகளை சரி செய்ய போனான். அப்பொழுதுதான் சுயநினைவுக்கு வந்தவள் அவன் அவள் கைகளில் இருந்து விலகி திரும்ப உதட்டை கடித்து கொண்டு நின்றாள். பிறகு அவசரமாக ஆடைகளை சரி செய்தாள். ஹாரியும் அவன் டிஷர்ட்டை அணிந்து கொண்டான். தயக்கமாக நின்று கொண்டிருந்தவளிடம், பேபி மேலே அண்ணாந்து பார் என்று சொல்லிவிட்டு கையில் இருந்த ரிமோட்டை இயக்கினான். மேற்கூரை நகர்ந்து கண்ணாடி வழியாக நீல வானம் தெரிந்தது. அதிசயமாக பார்த்தவளிடம், star gazing open terrace baby, stars பார்த்துட்டே படுத்துக்கலாம், நைட்ல இன்னொரு நாள் காட்டுறேன், இப்போ வா போலாம் என்று அவளை மேலே கூட்டி வந்தான். பெட்ரூம் வந்தவர்கள் வெளியே வந்து கீழே இறங்கலாம் என்று வரும்போது மது மதுபானங்கள் அடங்கிய பாரை காட்டி, இது என்ன கண்ணா வீட்டிலேயே வச்சிருக்க என்று கேட்டாள்.
நீ என் மனைவியா என் வீட்டுக்கு வரும்போது இது இருக்காது பேபி, ப்ராமிஸ் என்றவனை காதல் பொங்க பார்த்தவள் திடீரென நினைத்து கொண்டவளாக, ஏய் இப்ப நடந்த சீனெல்லாம் டிராயிங்கா வரைஞ்சி வைப்பியா என்று கேட்டவளை பார்த்து ஹஹா என்று சிரித்தவன் அஃப்கோர்ஸ் பேபி என்றான். நடந்ததை நினைத்து பார்த்து வெட்கம் கொண்டவள் ஏய் என்று நெஞ்சில் அடிக்கப் போனாள். அவளை தடுத்து தோளை தட்டினான் ஹாரி. அங்கு அடிச்சினா உனக்கு தான் வலிக்கும் பேபி என்றவனை விடாமல் தோளில் அடித்தவள் கையை உதறிக்கொண்டு, இது என்ன உடம்பு இப்படி டைட் பண்ணி வச்சிருக்க, அடிச்சா என் கைதான் வலிக்குது, பாறையில போய் முட்டுற மாதிரி என்றவளிடம் சீரியஸாக ஒரு கேள்வி கேட்டான் ஹாரி. நீ எவ்வளோ வெயிட் பேபி? அவனை சந்தேகமாக பார்த்தவள், ஏன் நான் குண்டா இருக்கேன்னு கேட்கிறியா என்று தன் உடலை வருத்தமாக குனிந்து பார்த்தாள் மது. பேபி காமெடி பண்ணாத, உன்னை நான் ஒத்த கையாலேயே தூக்கிடுவேன். நானே நீ வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்கேன்னு ஃபீல் பண்ணி தான் கேட்குறேன், சொல்லு. ஒரு 54 கிலோ இருந்தேன் 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி. அதை கேட்டு தீவிரமாக எதையோ கணக்கு செய்தான் ஹாரி. அவனை பார்த்து உண்மையிலேயே பயமாக இருந்தது மதுவிற்கு. என்னன்னு தான் சொல்ல, எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு என்றவளிடம், நான் 85 கிலோ இருக்கேன், நீ இப்படி இவ்வளோ கம்மியான வெயிட்ல இருந்தா என் வெயிட்டு தாங்குவியா என்றான். அவன் சொல்வதை ஒன்றும் புரியாமல் கேட்டுக்கொண்டிருந்தவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விளங்கியது. முகமெல்லாம் சிவந்து அடேய் என்று அவனை அடிக்கப் பாய்ந்தவளிடம் அகப்படாமல் படி வழியாக கீழே இறங்கி சென்றான். என்ன நண்பர்களே, இந்த பகுதி உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்ததா? மிகவும் பிடித்திருந்ததா? கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திருங்க. அடுத்த பகுதியில் பார்ப்போம் நண்பர்களே. நன்றி.